உடலில் நீர்ச்சத்தை மிக வேகமாக அதிகரிக்கும் தர்பூசணி பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடல் நலத்திற்கு ஊட்டச்சத்து வழங்கக்கூடிய பல வகைகளில் தர்பூசணியும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. தர்பூசணி பழத்தில் எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. வெயில் காலங்களில் உடலின் வெப்பநிலையையும் இரத்த அழுத்தத்தையும் சரி செய்கிறது. மேலும் உடலை குளிர்ச்சியுடனும் வறட்சி இல்லாமலும் வைத்துக் கொள்ளும். ஆரோக்கியமான ஊட்டச்சத்தை வழங்கக்கூடிய பழங்களில் ஒன்றான தர்பூசணியில் நீர்ச்சத்து அதிகம் இருப்பதுடன் கலோரிகள் குறைவாக இருக்கிறது. விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் கார்போஹைட்ரேட் நிறைந்து காணப்படுகிறது. 100 கிராம் தர்பூசணியில் 90% தண்ணீர் மற்றும் 46 கலோரிகள், 7% கார்போஹைட்ரேட் ஆகியவை உள்ளது. இதில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி நிறைந்து காணப்படுவதால் கண் மற்றும் மூளை சம்பந்தமான நோய்களை தடுக்கிறது. கட்டி, ஆஸ்துமா, பெருந்தமனி வீக்கம், நீரிழிவு, பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் கீழ்வாதம் போன்றவற்றை தர்பூசணி மூலம் குணப்படுத்தலாம். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்டான லைகோபைன் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. குறிப்பாக ஆண்களுக்கு வரும் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயத்தை தடுக்கிறது. இது இரும்புச்சத்து நிறைந்ததாகும். இதில் இருக்கும் இரும்புச்சத்தின் அளவு பசலைக்கீரைக்கு சமமானதாகும். குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் தர்பூசணி சாப்பிடுவதன் மூலம் பொட்டாசியத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும். அது மட்டுமின்றி இன்சுலினையும் அதிகரிக்கிறது. மெக்னீசியம் மற்றும் புரதம் கொழுப்பை குறைக்க வல்லது. இதில் உள்ள பைட்டோநியூட்ரியன்ஸ் என்ற சத்துக்கள் உடம்பை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கின்றன. இதன் மூலப்பொருட்கள் இரத்தம் வழியாக சென்று நரம்புகளுக்கு கூடுதல் சக்தியை தருகிறது. அதாவது தர்பூசணியில் தமனி இரத்த நாளங்களை பாதுகாக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளது. மேலும் இதில் கொழுப்புகள் குறைவாக இருப்பதால் இதயத்திற்கு எந்த பாதிப்பும் வராது. மேலும் இதில் நீர்ச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் மற்றும் கொழுப்பு குறைவாக இருப்பதால் உடல் எடையை மிக வேகமாக குறைக்கும். சிறுநீரகத்தில் படிந்துள்ள உப்பை வெளியேற்றி சுத்தப்படுத்தும் பொட்டாசியம் இதில் அதிகம் உள்ளது. மேலும் இது யூரிக் ஆசிட்டின் அளவை குறைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.